ஏண்டா மருமகனே,
ஓ,
ஏதோ பக்கத்து ஊர்ல அதிசயம் நடந்துச்சாமே, என்ன விஷயம்?
அந்த கொடுமையை அதிசயன்னு கிளப்பி விட்டானுங்களா?
சாமி விஷயத்துல கிண்டல் பண்ணாதடா.
அப்போ உனக்கு என்ன விஷயம் ஏதுன்னு தெரிஞ்சிருக்கும். எதுக்கு காலையிலே வாய கிளற?
ஓடி விளையாடுற பையன் ஓரமாக போய் விளையாட வேண்டியது தானே. லிங்கத்து மேலே காலை வச்சா தப்பு தானே? அதான் சாமியே கால் உடச்சிச்சு.
ஏதாவது சொல்லிட போறேன். ஏழு கழுத வயசாகுது, சாமி காலை வச்சுன்னு சொல்றானுங்க, அதையும் நீ நம்புற? அறிவில்ல?
உனக்கு தான் ரொம்ப அறிவாச்சே. வீட்டில் கட்டில் தூங்கிட்டு இருந்த பையன் எப்படி சிவன்ட்ட போனான்? கொஞ்சம் சொல்ல பார்ப்போம்.
ஆ, போய் அந்த மாட்டு முத்திரம் குடிக்கிறோன்ட்டு கேளு.
அவனுங்க எதையாவது குடிச்சிட்டு போறானுங்க, உனக்கு எங்க வலிக்குது? அவன் நம்பிக்கை அவனோட. உன்னை தான் தொந்தரவு பண்ணானா என்ன?
இப்போதானே உள்ள வந்திருக்கானுங்க, போக போக நீயே புரிஞ்சுப்ப.